ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம தமிழ் பாரம்பரிய உணவோட மாபெரும் ரகசியமான கருப்பு உளுந்தை பற்றி தான் பேச போகிறோம். கருப்பு உளுந்து சாப்பிட்டவங்க உடம்பு பலமடையும், எலும்பு வலுவாகும், தசைகள் உறுதியாகும், தலைமுடி கருப்பாகும் அப்படின்னு நம்ம பாட்டி தாத்தா காலத்துலேருந்தே சொல்லிக்கொண்டே வந்திருக்காங்க. பல்வேறு ஆரோக்கிய பயன்களை கொண்ட இந்த உளுத்தம்பருப்பு பல்வேறு வகையான உணவுகளை இடம்பெறுது. அதுலேயும் இந்திய உணவுகளில் உளுத்தம்பருப்புக்குன்னு தனி இடமே இருக்குது. உணவில் மட்டும் இல்லாமல் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் உளுத்தம்பருப்பு பயன்படுத்தப்பட்டு வருதுங்க. உளுத்தம்பருப்பால் உண்டாகும் ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, இதில் ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இது யாரெல்லாம் சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு உளுந்து அப்படின்னு சொன்னோன்னா தமிழ்நாட்டு பருப்பு வகைகளில் ரொம்பவே முக்கியமானதுங்க. உளுந்து இல்லாத வீட்டில் சாம்பார், இட்லி, தோசை இது கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. பாரம்பரியமாக உளுந்து தான் நம்ம தென்னிந்திய உணவோட அடிப்படைன்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக கருப்பு உளுந்து தான் அதிக ஆரோக்கியம் தருவதாகவும் சித்த மருத்துவம் மற்றும் ஆயுர்வேதமும் சொல்லுது. 100 கிராம் கருப்பு உளுந்தில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. புரதம் சுமார் 25%, கார்போஹைட்ரேட் 60%, கொழுப்பு 2%, நார்ச்சத்து 18%, இரும்புச்சத்து, calcium, potassium, magnesium, B complex விட்டமின்னு நிறைய ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குது. அதனால் தசை வளர்ச்சி, எலும்பு ஆரோக்கியம், இரத்த சோகை தடுப்பு, நரம்பு வலின்னு இப்படி எல்லாத்துக்குமே இந்த கருப்பு உளுந்து உதவுது. நீரிழிவு நோயாளிகள் இந்த கருப்பு உளுந்தை தினமும் உணவில் சேர்த்துக்கொள்றதன் மூலம் ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவு ஒழுங்குபடுத்தப்படுதுங்க. மேலும் கருப்பு உளுந்து சருமத்திற்கு நல்லது செய்வதோடு கரும்புள்ளிகள், முகப்பரு மற்றும் கரைகளை எதிர்த்து இது போராட உதவுது. அதோட கருப்பு உளுந்தும் இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. தானிய வகையை சேர்ந்த இந்த கருப்பு உளுந்து உங்களோட செரிமானத்தை மேம்படுத்த உதவுதுங்க. குடலோட இயக்கத்தை மேம்படுத்தவும் மலச்சிக்கலை நிவர்த்தி செய்யவும் உதவுற ஒரு மூலப்பொருட்களாக இந்த கருப்பு உளுந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வயிற்றுப்போக்கை எதிர்த்து போராட இந்த கருப்பு உளுந்து உதவுது. மேலும் கருப்பு உளுந்தில் உடல் உறுப்புகளுக்கு அதிக ஆக்சிஜனேற்றப்பட்ட ரத்தத்தை வழங்கும் தன்மை இருக்குது. இதனால தான் உடலோட ஆற்றல் அதிகரிக்க இது செய்யுது. மேலும் கருப்பு உளுந்தின் மூலம் எலும்புகளோட தாது அடர்த்தி அதிகரிக்குதுங்க. இதனால் முதுமையில் ஏற்படுற மூட்டு வலி போன்ற எலும்பு பிரச்சனைகளை தடுக்க முடியும். கருப்பு உளுத்தம்பருப்பில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. இது செரிமான மண்டலத்தில் சரியாக வேலை செஞ்சு செரிமானத்தை அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் கழிவுப் பொருட்களை வெளியேற்ற உதவும் பெரிஸ்டால்சிஸ் வெளியீட்டை தூண்டவும் செய்யுது. எனவே நீங்கள் வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் அல்லது வயிற்று வீக்கம் போன்ற செரிமான பிரச்சனைகளால் அவதிப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கருப்பு உளுத்தம்பருப்பு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடலில் உள்ள ஊட்டச்சத்தை உறிஞ்சுறதுக்கு இந்த கருப்பு உளுந்து ரொம்பவே உதவியாக இருக்குது. கருப்பு உளுத்தம்பருப்பில் அதிக அளவு இரும்பு சத்து இருக்கிறதால அது உடலில் உள்ள ஆற்றலை அதிகரிக்க சிறந்ததாக சொல்லப்படுது. நம்ம உடலுக்கு மிக முக்கியமான ஊட்டச்சத்து அப்படின்னா அது இரும்பு சத்து தாங்க. ஏன்னா இதுதான் இரத்த சிவப்பணுக்களில் உற்பத்தியை தூண்டுது. மேலும் உடலில் எல்லா உறுப்புகளுக்கும் ஆக்சிஜனை எடுத்து செல்லும். சரியான அளவில் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் கிடைக்கும்போது உடலோட ஒட்டுமொத்த ஆற்றலும் மேம்படுத்தப்படும். மேலும் இரும்பு சத்து நிறைஞ்ச இந்த கருப்பு உளுந்தை நீங்கள் சாப்பிட்றதால இரத்த சோகையை உங்களால் தடுக்க முடியும். கருப்பு உளுத்தம்பருப்பில் மெக்னீசியம், இரும்பு, பொட்டாசியம், பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் போன்ற தாதுக்கள் நிரம்பி இருக்குங்க. இது எல்லாமே நம்ம எலும்பு தாது அடர்த்தியை பாதுகாக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. நமக்கு வயதாகும் போது எலும்பு பலவீனம் அடையுது. அதோட ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு உடைந்து போகும் பிரச்சனையும் உருவாகும். அதிக அளவு தாதுக்கள் நிறைஞ்ச உணவை டெய்லி நம்ம உணவில் சேர்த்துக்கொள்றதன் மூலம் எலும்புகளோட ஆரோக்கியத்தை நம்மளால் பராமரிக்க முடியும். நீரிழிவு நோய் இருக்கிறவங்க எப்போவுமே தங்களோட உணவில் அதிகம் கவனம் செலுத்துறது ரொம்பவே அவசியம். ஏன்னா நம்ம சாப்பாடு தான் உணவு. அதால தான் நம்மளோட நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த முடியும். நீரிழிவு நோயாளிகளுக்கு அதிக நார்ச்சத்துள்ள உணவுகள் பரிந்துரைக்கப்படுதுங்க. ஏன்னா இது செரிமான மண்டலத்தால் உறிஞ்சப்படும் ஊட்டச்சத்துக்களோட அளவை கட்டுப்படுத்த உதவுது. இதனால் உங்கள் ரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க முடியும். கருப்பு உளுத்தம்பருப்பு சருமத்தோட தொடர்புடைய ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்குங்க. கருப்பு உளுந்தில் உள்ள தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் சருமத்தில் ஏற்படுற வீக்கத்தை குறைக்கவும், கரும்புள்ளிகளை அகற்றவும், சருமத்தை ஆக்சிஜனேற்றம் செய்யவும், பளபளப்பாக மாற்றவும் உதவுது. அது மட்டும் இல்லாமல் வெயிலால் ஏற்படுற டேன்கள்ல இருந்தும் விடுபடவும், முகப்பருவை குறைக்கவும் இந்த கருத்தம் உதவியாக இருக்குது. வலி மற்றும் வீக்கத்திலிருந்து விடுபட உளுத்தம் பருப்பு பயன்படுத்தப்படுது. அதுலேயும் ஆயுர்வேத மருத்துவத்தில் கருப்பு உளுந்து அதிகமாக பயன்படுத்தப்படுது. இதில் உள்ள அதிக அளவு வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க செய்யுங்க. உளுத்த பருப்பை பேஸ்ட் போல் செஞ்சு வலி உள்ள மூட்டுகள் மற்றும் தசைகள் மேலே நீங்கள் பூசினீங்கன்னா கருப்பு உளுந்து அதில் இருக்கிற லேசான ஆன்டிசெப்டிக் பண்புகளால் காயத்தையும் வலியையும் குணப்படுத்த பயன்படுத்தப்படுது. உளுந்து உங்களோட இதய ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை செய்துங்க. இதில் உள்ள அதிக அளவு நார்ச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் உங்கள் இதய அமைப்பை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவி செய்யுது. அதுபோல் உளுந்து உங்களோட கொலஸ்ட்ரால் அளவையும் சமநிலைப்படுத்துதுங்க. கருப்பு உளுந்து நம்ம உட்கொள்றதன் மூலம் ஆர்த்ரோஸ்க்ளிரோசிஸை தடுக்க முடியும். உளுந்தில் உள்ள பொட்டாசியம் தமனிகள் மற்றும் நரம்புகளில் உண்டாகும் பதற்றத்தை குறைக்க செஞ்சு ரத்த அழுத்தத்தை கணிசமாக குறைக்குது. மேலும் ரத்தத்தில் உள்ள மெக்னீசியம் ரத்த ஓட்டத்தை தூண்டவும் உடல் உறுப்புகளுக்கு அதிக அளவு ஆக்சிஜனை கொண்டு செல்லவும் உதவுதுங்க. கருப்பு உளுத்தம்பருப்பு மற்றொரு நன்மை என்னன்னா இது ஒரு சிறந்த டயூரிட்டிக் ஆக செயல்படுது. அதாவது சிறுநீரை தூண்டுது. இதன் விளைவாக உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் நச்சுக்கள், யூரிக் அமிலம், அதிகப்படியான நீர், அதிகப்படியான கொழுப்பு இது எல்லாமே சிறுநீரகங்கள் சேமிக்கப்படும் கால்சியம் ஆகியவை வெளியேற செய்யும். மேலும் சிறுநீரக கற்கள் ஏற்படுவதையும் தடுக்க இந்த கருப்பு உளுந்து உதவுது.
இந்த கருப்பு உளுந்தில் இருக்கிற கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் எலும்பை வலுப்படுத்தும். பெண்களுக்கான ஆஸ்டியோபோரோசிஸ் தடுப்பில் இது உதவியாக இருக்குது. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, கிராமத்தில் வேலை பார்க்குற பெண்கள் அதிகமாக உளுந்து சாப்பிட்டா எலும்பு வலி குறையும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. உழைப்பாளிகளுக்கு, ஜிம் போகிறவங்களுக்கு புரதம் ரொம்பவே முக்கியம். கருப்பு உளுந்து இயற்கையான புரோட்டீன் சப்ளிமெண்ட்னு சொல்லலாம். பாயாசம், உளுந்து வடை, உளுந்து தோசை சாப்பிட்டா உடல் பலம் கூடும். இரும்பு சத்து நிறைய உள்ளதால் ஹீமோகுளோபினை அதிகரிக்கும். குறிப்பாக மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பிணி பெண்கள், ரத்த சோகை இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. கருப்பு உளுந்து மாதவிடாய் சுழற்சியை சீராக்குங்க. கர்ப்பிணிகளுக்கு உடல் பலம் தருங்க. பிறப்புக்கு பிறகு சத்துணவு அப்படின்னு சொன்னோன்னாவே அது உளுந்து தான். உளுத்தங்கஞ்சி பால் உற்பத்தியை அதிகரிக்கும். தலைமுடி கருப்பாக அடர்த்தியாக வளர இந்த கருப்பு உளுந்து உதவியாக இருக்குது. உளுந்து அடங்கிய உணவு சாப்பிட்டா தோல் மிருதுவாகும். சித்த மருத்துவத்தில் மூலிகை வயக்ரா அப்படின்னு இந்த கருப்பு உளுந்தை சொல்லுவாங்க. ஆண்களோட சக்தி, தசை பலம், இனப்பெருக்க ஆரோக்கியம் ஆகியவற்றுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால மலச்சிக்கலை தடுக்கும். குடல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். கருப்பு உளுந்து எண்ணெய் இதை மூட்டு வலிக்கு தடவுவாங்க. சித்த மருத்துவத்தில் உளுந்து தினமும் சாப்பிட்டோன்னா உடம்பு சிதைவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சில பக்க விளைவுகள் இருக்க தான் செய்யுது. எல்லாருக்கும் சரியான அளவு தான் நல்லது. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோன்னா வாயு தொல்லை, வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். செரிமான கோளாறுகள் உள்ளவங்களுக்கு சிரமம் தரலாம். சிறுநீரக கற்கள் பிரச்சனை உள்ளவங்களுக்கு உளுந்து குறைவாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. முதியவர்கள் அதிகமாக சாப்பிட்டா செரிமான பிரச்சனை வரும். அதிக எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டா, அதாவது உளுந்து வடை போல் நம்ம சாப்பிட்டோன்னா உடல் எடையை கூட்டும். அப்படின்னா இந்த உளுந்தை எப்படி பயன்படுத்தலாம்? உளுந்து தோசை, உளுந்து வடை, உளுந்து பாயசம், உளுந்தங்கஞ்சி. பிரசவத்துக்கு பின்னாடி பெண்களுக்கு இந்த உளுந்தங்கஞ்சி கொடுக்கலாம். உளுந்து எண்ணெய் அது மூட்டு வலிக்கு தடவை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கருப்பு உளுந்து லட்டு குழந்தைகளுக்கு ஒரு சத்தான ஸ்நாக்ஸ்னால் இந்த கருப்பு உளுந்து லட்டை நான் ரெஃபர் பண்ணுவேன். இந்த கருப்பு உளுந்து ஒரு சாதாரண பருப்பு இல்லைங்க. இது நம்ம பாரம்பரியத்தை, உடல் பலத்தை, ஆரோக்கியத்தை காக்கும் ஒரு இயற்கை மருந்து. ஆனால் அளவோடு சாப்பிடணும். குழந்தையிலேருந்து பெரியவங்கள் வரை யாராக இருந்தாலும் அளவோடு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அடுத்த தலைமுறைக்கு உளுந்து வழக்கத்தை நம்ம பரப்புவோம். யாரெல்லாம் உளுத்தங்கஞ்சி சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.